கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மற்றும் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி வார்த்தை மட்டும் இந்த வருஷத்தில் பல டைம் கேட்டிருப்பீங்க. குரு பயிற்சி, குரு வக்ரம், குரு வக்ர நிவர்த்தி. ஏன்னா இந்த அளவுக்கு கால சூழ்நிலை. இந்த குரு இத்தனை நடந்திருக்கே, உலகில் எத்தனை மாற்றம் நடந்திருக்கு. பொருளாதார ரீதியாக நகை, குருனா தங்கம் நகை சொல்கிறது. பணம் ரீதியாக ஒரு நாட்டின் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் குருவெல்லாம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ மாதிரி தொழில் பண்ணலாம், வீட்டில் கொஞ்சம் சின்ன லெவலில் பண்ணலாம், அந்த மாதிரி அம்சம் உண்டு. உங்களுக்கு காம்படிஷனாக இருந்தவர்கள் விலகிறார்கள். எதிரியை விலக்குவது காலகட்டம். யாரெல்லாம் எதிரியாக இருந்தவங்களும் விலகிறாங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு கௌரவம், அந்த கோச்சார ரீதியாக இந்த விஷயங்கள் இப்போ பார்க்க வேண்டியது உண்டு. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறக்கிறது. ஒரே ஒரு முறை பொருளாதார விருத்திக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மற்றும் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி வார்த்தை மட்டும் இந்த வருஷத்தில் பல டைம் கேட்டிருப்பீங்க. குரு பயிற்சி, குரு வக்ரம், குரு வக்ர நிவர்த்தி. ஏன்னா இந்த அளவுக்கு கால சூழ்நிலை. இந்த குரு இத்தனை நடந்திருக்கே, உலகில் எத்தனை மாற்றம் நடந்திருக்கு. பொருளாதார ரீதியாக நகை, குருனா தங்கம் நகை சொல்கிறது. பணம் ரீதியாக ஒரு நாட்டின் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் குருவெல்லாம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ மாறுது, ரைட். அப்போ இந்த கிரகங்கள் இந்த கடக ராசிக்கு என்ன செய்யும்? உங்கள் ராசியெல்லாம் உச்சம் பெற்றிருக்கார் இல்லையா? பார்ப்போம். ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக பல பலன்கள் எழுதியிருக்கு, பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குரு உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் இடமாற்றம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு வருகிறார். 6 12 தொடர்பு. முதல்ல வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய மாறுதல். இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா, சார் வேலையில் டஃப்பாக இருக்குது, வேலையில் ஒர்க் ப்ரெஷராக இருக்குது, வேலை, குடும்பம், பொறுப்பு, கடன், இது மாறி மாறி. அதாவது மிருதங்கத்தை தான் சொன்னேன். மிருதங்கம் வரும் மிருதங்கத்துக்கு இரு பக்கம் அடிங்கிற மாதிரி இரு பக்கத்தில் குடும்ப ரீதியாக, வேலை ரீதியாக, சொந்த பந்தங்கள் இவ்வளோ டைட் பேக்காக இருந்தது. நான் இவங்க ராசிக்கு நான் ஒரே ஒரு பரிகாரம் சொல்லிகிட்டே ஆரம்பிச்சிடறேன். சுச்சமாக குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு முருகரை கெட்டியாக பிடிச்சிக்காங்க. குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், அது தாமரை முருகர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ஃபோட்டோ தான் வருது. அந்த ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை வடிவத்தில் குழந்தை வேலப்பர், இதெல்லாம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக முதல் பிரச்சனை சால்வ் ஆகும். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான், 8இல் ராகு. அப்போ நீங்கள் இந்த ராசிக்காரங்க ரெண்டு விஷயம், ஒன்று கண் பல்லு தொந்தரவு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அது வரல அப்படின்னா குடும்ப ரீதியாக பிரச்சனை வருது. ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்குது. ஒன்று உடல் ரீதியாக இல்லை உறவு ரீதியாக ஏதோ ஒரு தொந்தரவு கொடுக்கும். அதனால் இந்த ராசிக்கு சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மாறுதல் வரும். இதுதான். இனி நல்ல விஷயத்தை பார்ப்போம். எது பிரச்சனையோ அதை ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு. முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கின்ற காலகட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறது, அது இடமா இருக்கலாம், நகையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை கடன் அடைக்க பயன்படுத்தலாம். ஆக கையிருப்பு பணத்தை கடன் அடைக்க ஏதோ ஒரு வகையில் பண்ணக்கூடியது. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன்னு தெரிந்தால் பண்ணுங்கள், தெரியலனா தெரிஞ்சவனை கேட்டு பண்ணுங்கள். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தங்க. அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணால் அது பண்ணுங்கள். பேங்க்கு, பாஸ்போர்ட் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி ஆஃபீஸ்னால் அதை பண்ணுங்கள். ஆனால் தெரியாத ட்ரேடிங் பண்ண வேண்டாம். கடகராசிக்காரங்க இமோஷ்னலான ஜாதகம், தாய்ப்பாசம் அதிகம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ராசிக்காரங்க உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்தது. இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் மறதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மறதி இல்லை, ஒர்க்கு அதிகமாக இருக்கனால இதுவா அதுவான்னு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் தத்தளிக்கும் சூழ்நிலை. அப்போ இந்த ராசி இதை சரி செய்யுங்கள். சார் இடம் வீடு எதாவது வாங்கலாமான்னு புதுசாக ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நம்மளால் வாங்கணும்னு ஒரு ஆர்வம். முதல்ல ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, வாங்கக்கூடிய அம்சம் இருக்கா? நிச்சயமாக இந்த ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில் அமைப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டே இருங்கள். நல்ல அம்சமாக வாஸ்துபடி பாருங்கள். ஏன்னா 4ஆம் அதிபதியான உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். குரு பார்வை உண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கே, பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த இதெல்லாம் இந்த இளம் வயதில் இருக்கிறவங்க இந்த பைக்குக்கு ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. நம்ம ஒரு அம்மா கூட சொன்னாங்க, அவங்க பையன் கடகராசி, பெரிய ஒரு பைக் வாங்கி தரேன் வாங்கி தரேன் நாங்கள் சொன்னோமா, அந்த பையனுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி போடுங்க, 2.25 லட்சத்துக்கு போடுறதுக்கு அந்த பையனுக்கு ஒரு டெபாசிட் போட்டு விடுங்க, இல்லை பையன் தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னாங்க. ஆக்சுவலி வாங்கியும் கொடுத்தாங்க. அவர் அவன் அப்படின்னு காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் கம்மியாக 3 மாதத்தில் வண்டி கீழே விழுந்துச்சு. அது பெரிய செலவு. பட் பார்க்கணும். ஏன்னா ஏன் இந்த ராசிக்கு பார்க்கணும்னா, 8ஆம் அதிபதி 9ல் பயணித்து 3ஆம் வீடு, 3ஆம் வீடு பைக்கு டாக்குமெண்ட் எல்லாம் ஸ்லோ டவுன் ஆகிறார். 3ஆம் இடம் தான் பைக்கு, 4ஆம் இடம் காரு. அப்போ பைக்கு சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணுங்கள், வேண்டான்னு சொல்கிற காலகட்டமாக தான் இருக்குது. ரைட். ஆனால் பைக்கு சம்மந்தப்பட்ட பெண்களாக இருந்தால் கார் ஓட்டி பழகுறது, பைக் ஓட்டி பழக அமைப்புண்டு. வீட்டிலே தொழில் பண்ணலாம், வீட்டில் கொஞ்சம் சின்ன லெவலில் பண்ணலாம், அந்த மாதிரி அம்சம் உண்டு. உங்களுக்கு காம்படிஷனாக இருந்தவர்கள் விலகிறார்கள். எதிரியை விலக்குவது காலகட்டம். யாரெல்லாம் எதிரியாக இருந்தவங்களும் விலகிறாங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு கௌரவம் அந்தஸ்து கிடைக்கும். தேவையில்லாமல் இந்த அலைச்சல்கள் குறையும் காலகட்டம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே மாறி மாறி அலைச்சல் இருந்தது. அலைச்சல்கள் குறையிற காலகட்டமாக உண்டு. நிச்சயமா. சார் பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா? திருமண பாயிண்ட்டுக்கு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வரேன். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல பயணிக்கிறார். திருப்பி 6ஆம் இடத்துக்கு செல்ல போகிறார். அப்போ எந்த தடை கிரகமும் இல்லை, நல்ல ஸ்தானமாக இருக்குது. கோச்சார ரீதியாக பிஸ்னஸை டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். என்ன அகலக்கால் வைக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கணும். ஏன் அகலக்கால் வேணாம்னா, 2ஆம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவான் வாய் துணுக்கை கொடுத்துருவார். டப்புன்னு ஏதாவது நீங்கள் சொல்வீங்க, அது வேறு மாதிரி மற்றவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதனால் பொறுமையாக டீல் பண்ண வேண்டியது. பிஸ்னஸில் வளர்ச்சி உண்டு, அரசு சம்மந்தப்பட்டது உண்டு. இந்த எலக்ட்ரிஷியன், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட இது அந்த மாதிரி வேலை இருக்கும். நிரந்தர வருமானத்துக்கு நல்லாயிருக்கும். சினிமா கலைத்துறை சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணுங்கள். ஆடிட்டிங், டீச்சர் இந்த ஃபீல்டெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ராவல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. பட் அது ஜாதகம் தசாபத்தி எல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக இருக்கும். கோச்சாரத்தில் இந்த குரு இதெல்லாம் இந்த கிரகம் மட்டும்தான் இப்போ நல்லாயிருக்கு.
ரைட், இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் பார்த்திங்கன்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள், காரகத்துவங்கள் எளிமையாக இருக்குது. படித்தால் நீங்களே ஒரு ஜோதிடராக வர வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு இப்போ கேள்வி, சார் மேரேஜ் இருக்கா இல்லையா? நிச்சயமாக திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு உண்டுங்க. உங்கள் ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். 7ஆம் அதிபதி 7 8க்குரியவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைந்த காரணத்தினால உங்கள் ராசிக்கு திருமண யோகம் வந்துவிட்டன. திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் இரண்டு இவங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஆனால் என்ன வரன் உள்ளூரில் இல்லை, வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. ஆனால் அது ஓகேன்னீங்கன்னா நிச்சயமாக நல்ல வரனாக, மனதுக்கு பிடித்த வரனாக அமைஞ்சுவிடும். இதில் ஒரு சிலர் இரண்டாவது திருமணம் பற்றி கேட்டிருந்தேங்க, நிச்சயமாக உண்டுங்க. அதை இதுவும் பழசை விடுங்க, பழைய விட்டு புதுசை மட்டும் கன்சல்ட் பண்ணுங்கள். ராசிக்கு தந்தை மகன் உறவு வலுப்படும். தாய் சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னும் வலுவாக இருக்குது. இந்த ராசிக்கு எப்பவுமே mobile phone, SIM card, document இது மட்டும் பார்த்துக்கணும். ஒரு ஃபோனு இவங்க வந்து கம்ப்ளைண்ட்டே இந்த மெயில் கரெக்டாக அனுப்ப மாட்டேறேன், ரிப்ளை கரெக்டாக கொடுக்க மாட்டேறேன், ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேறேன்னு ஏதோ ஒன்று ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு எடுக்க மாட்டாங்க. அப்புறம் எடுக்கும்போது அந்த பக்கம் பிஸியாக இருப்பாங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்புண்டு. மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது. மாணவர்கள் படித்து முடித்து நல்ல வேலைக்கு செல்ல வாய்ப்புண்டு. இப்போவே பார்த்திங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூலாம் வந்தால் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள், நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கிறது. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வழிபாடு, இப்போ சூரியன்லாம் அங்கே பயணிச்சிட்ருக்கு. அங்கே குலதெய்வ அனுகிரகம் உண்டு. சென்று ஒரு தீப வழிபாடு, ஒரு தீபம் மாதிரி போட்டு வழிபாடு பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் நான் டெவலப் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் வாங்கி தரணும், குழந்தைகளுக்கு ஒரு நிரந்தர ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் பேரண்ட்ஸ் இவங்க எதிர்பார்க்குறது, குழந்தைய நினச்சி வருத்தப்பட்டேன், குழந்தைய நினச்சி வருத்தப்பட்டேன்னு தான் சொல்லுவாங்க இந்த கடகராசி. இப்போ அப்படியே மாறுது. அப்போ நல்ல காலம் பிறந்து இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு வெகுவான வளர்ச்சி ஏற்படுக போகுதுங்கிறது மாற்றுக்கருத்தில். இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். சார் ஹெல்த் விஷயம் எப்படி இருக்குது? இந்த ராசிக்காரங்க 6ஆம் இடத்தில் செவ்வாய் பயணிக்கிறார். ரத்தம் சம்மந்தப்பட்டு, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்காங்க. இந்த இப்போ தான் புதுசாக பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி, கை கால் வலின்னு ஒன்று சின்ன ஒரு இதாக தான் இருக்குது, அதை கவனிங்க. அந்த பல்லு ஆல்ரெடி சொன்னேன், அது கோச்சார ரீதியாக இந்த விஷயங்கள் இப்போ பார்க்க வேண்டியது உண்டு. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறக்கிறது. ஒரே ஒரு முறை பொருளாதார விருத்திக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ராகுக்கு இது பரிகாரங்கள் மறக்காமல் பண்ணிக்கங்க. நல்ல காலம் பிறந்து விட்டன, வாழ்வில் வெளிச்சம் உண்டு. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இதில் ராசி எண்களாக இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டியது பார்த்திங்கன்னா நம்பர் 1, 1ஆம் நம்பர். அதற்கு அடுத்து நீங்கள் வளர்ச்சி உங்களுக்கு இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு 6ஆம் நம்பர் 1 6 இதை பயன்படுத்துங்கள். வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.